அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் ஆதியில் வந்தவர் அன்வர் ராஜா, பாதியில் வந்தவர் எடப்பாடி பழனிசாமி. பாதியில் வந்தவர் ஆதியில் வந்தவரை நீக்கியிருக்கிறார். அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு எதிரான மனநிலையில் இருந்தவர் அன்வர் ராஜா. அது குறித்து அவர் துணிச்சலான கருத்துக்களை முன்வைத்தார். அவரை இன்றைக்கு நீக்கியிருக்கிறார் என்றால் எடப்பாடி பழனிசாமி இன்னும் அமித்ஷாவின் காலடியில் தான் கிடக்கிறார் என்பது இப்பொழுது வெட்ட வெளிச்சமாகிவிட்டது. ஆகவே அன்வர் ராஜா மட்டுமல்ல, பல ராஜாக்கள் அண்ணன் ஸ்டாலினை சந்தித்து திமுகவில் இணைய இருக்கிறார்கள்.
ஓ.
அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்கிற கட்சிக்கு தலைமை தாங்கக்கூடிய அருகதையோ ஆற்றலோ அனைவரையும் அரவணைத்து செல்கிற பண்போ அறிவார்ந்த தளத்தில் இயங்குகிற நோக்கமோ இல்லாத எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை வெற்றி பாதைக்கு கொண்டு வருவதற்கு தகுதி இல்லாதவர் என்பது இன்றைக்கு வெட்ட வெளிச்சமாகி வருகிறது.